ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு ரவுடிங் கிட்ட வந்து மல்லியோட ஃபோட்டோ வந்து கொடுத்து, இப்போ மூஞ்சில் தான் நீங்கள் வந்து அந்த ஆசிட் வந்து அடிக்கணும், என் தம்பி ஒரு வேஸ்ட் ஆட் இருக்கேன், அவங்ககிட்ட வந்து நான் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறேன், இப்படி தான் வந்து கஸ்டடி விஷயம்லாம் வந்து வந்துருச்சுடா தம்பி, நீ வந்து அவளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடு அப்படின்னாலாம் வந்து சொல்லி சொன்னேன். ஆனால் அவன் இருந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீ வந்து அக்கா சொல்கிறத வந்து கேட்கணும், இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நீ வந்து என்ன சொன்னாலும் சரி அக்கா சொல்கிறத மட்டும்தான் நீ வந்து கேட்கணும், மற்றவங்க யார் சொல்கிறதையும் நீ வந்து எதுவுமே வந்து செய்யக்கூடாது, நீ உன் இஷ்டத்துக்கு வந்து ஆடின்னு இருக்கக்கூடாது இந்த வீட்டில், நீ அக்கா சொல்கிறத மட்டும்தான் வந்து கேட்டு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாருங்க நம்ம விஜய் இருந்துட்டு. சரி ஓகே அப்படி வந்து சொல்லிட்டு போகிறானே என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கடுப்பாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து அவளை வந்து இந்த வீட்டுக்குள்ளேயோ இல்லை வந்து இந்த உலகத்துலேயே வந்து நான் வந்து விட்டு வைக்க மாட்டேன், கண்டிப்பாக வந்து அவளை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய குறிக்கோள் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து போட்டு தள்ளுறதுக்காக வந்து பிளானை வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கு ரெண்டு ரவுடியும் வந்து செட் பண்ணியாச்சு. சரி ஓகே ரெண்டு ரவுடியை வந்து ஃபோட்டோலாம் காமிச்சு இவங்க தான் வந்து பார்ட்டி, இவங்களை வந்து போட்டு தள்ளி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ரவுடிங்களும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அப்படி ரெடியான இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருந்துட்டு வந்து சொல்லி சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு 2 சான்ஸ் மட்டும் கொடுங்க, நீங்கள் வந்து எதுக்குமே வந்து கவலைப்படாதீங்க, மற்றதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், அவர் வந்து உங்கள் மேலே வந்து பயங்கர லவ்வாக இருக்கார், அதை வந்து உங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறது வந்து எப்படின்னு தெரியாமல் தான் வந்து தவிச்சிட்டு இருக்காரு இவ்வளோ நாளாக, மற்றபடி வந்து அவர் வந்து உங்கள் மேலே வந்து லவ் இல்லாமலாம் இல்லை இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து மல்லிக்கு வந்து புரிகிற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் மல்லி இருந்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை அவருக்கு வந்து என் மேலே வந்து சுத்தமாகவே வந்து லவ் கிடையாது, அதனால தான் வந்து என்னை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போன்னு சொல்லி சொல்ல முடியாமல் தான் வந்து இங்கே வந்து தவிச்சிட்ருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் சாருக்கு வந்து நான் வந்து எதுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கணும், அவர் வந்து சொல்லாததுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போயிடுறேன், நீங்கள் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுறீங்க அரவிந்த், நீங்கள் வந்து எதுக்கும் வந்து கஷ்டப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் வந்து பார்த்துட்டு போங்க, அதுக்கப்புறம் வந்து உங்கள் வேலைக்கும் வந்து ஏதாச்சும் வந்து ஒலையை வந்து வச்சுருவாங்க இவங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி உங்களுக்கே வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்துக்கு வந்து மல்லி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து இன்னும் 2 சான்ஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து பூந்து வந்து விளையாட போகிறாரு. அதுவும் இல்லாமல் ரஞ்சிதா வந்து எப்படியாச்சும் வந்து கரெக்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கூட வந்து யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து நடந்ததுன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரஞ்சிதாவுடைய கொட்டையெல்லாம் வந்து அடக்கி விட்டுறலாம், அவங்களுடைய ஆட்டத்தை அவங்களுடைய இதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே வந்து அடக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து கூட பிளான் வந்து பண்ணலாம். ஏன்னா அவள் இருக்கிறதுனால தானே வந்து இவ்வளோ வந்து பிரச்சனையும் வந்து வருது, அவள் இல்லைன்னா வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து யோசிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அவள் இருந்தால் வந்து விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்க மாட்டான். அவங்க அக்காவே வந்து நம்ம மறுபடியும் வந்து ஒரு பொண்ணை போய் தேடி கண்டுபிடிச்சி வந்து இல்லை இந்த பொண்ணை தான் நீ வந்து கட்டிக்கணும், அப்படின்னு ஏதாச்சும் வந்து சொல்லி சொல்ல போகிறாங்களா? ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கள வந்து நான் வந்து எப்படி கட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர்ற வந்து மூஞ்சில காரி துப்ப மாட்டா. அது இல்லாமல் வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகி அதுக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தைய வந்து இவங்க தன்னுடைய குழந்தைன்னு வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களே வந்து நீங்கள் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறீங்கன்னா அப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து எவ்வளோ விஷத்தன்மை இருக்கணும். அந்த விஷத்தன்மையெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து அவங்க மேலே வந்து காட்டி அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்துறீங்க, அதுதானே வந்து எனக்கு இப்போ வந்து தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வரப்போகிற பொண்ணுமே வந்து அந்த மாதிரி வந்து காரி மூஞ்சி மேலே துப்புனா அப்போ வந்து இவங்க வந்து எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு வந்து பொண்ணு வந்து தேடுவாங்க விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இப்போ வந்து மல்லியோட மூஞ்சியில் வந்து ஆசிடை வந்து அடிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். அதை வந்து எப்படியோ வந்து நம்ம விஜய் வந்து தடுத்துடுறாருங்க. கரெக்டாக அந்த விஜய் வந்து இல்லை அங்கே வந்து ஏதோ வந்து ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்க போகுது அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்தோடைய காரை வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு வந்து விஜயோட கார் கண்ணாடியிலே வந்து அந்த ஆசிட் வந்து பட்டுறது. எப்படியோ வந்து மல்லி மேலே வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸு விழாமல் வந்து போச்சு. விழுந்திருந்தால் அவ்வளோதான், அந்த இடத்துல வந்து மல்லியோட வாழ்க்கையே வந்து போயிருக்கும். மல்லியை வந்து மூஞ்சியை கூட வந்து பார்த்துருக்க முடிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து கொடூரமாக வந்து பண்ணியிருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். இது வந்து யார் பண்ணது, எதுக்கு பண்ணாங்க அப்படின்றது எல்லா விஷயத்தையும் எல்லா டீட்டெயிலையும் வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்க மேலே வந்து பட்டதா படலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து டவுட்டாகவே வந்திருக்கும். அது கண்டிப்பாக வந்து என்ன ஆகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.